தளவாய்ப்பட்டி. ஆ அதான்.
Take the next left.
எத்தனை ஸ்பீடு பிரேக் போடுச்சுடா நம்ம ஊரை பரவாயில்ல இடத்துல. டேய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் தென் திரு அண்ணாமலையார் கோவிலுக்கு வந்துட்டோம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலைப்பட்டி மல்லூர் வழி ராசிபுரம் வட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெண்ணந்தூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கும் பக்கத்தில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. பார்த்துக்கோ பார்த்துக்கோ, முன்னாடி வழி இருக்கும் அப்படின்னா. ஆ போர்டு இருக்கு பாரு, தென் திரு அண்ணாமலை.
போலாமா?
ஆ போலாம், வண்டி எதுவும் இல்லையில. சரி, அட திருச்சிற்றம்பலம். இங்கே ஒரு தடம் போகுது, இங்கே ஒரு தடம் போகுது. எது கோவில்? ஓ, இதுதான் கோவிலேவா? போகும்போது தானே இதில் போய்க்கலாம்,
கிரிவலம் திருப்பி தான்.
புரியுதா இல்லையா? கிரிவல பாதையில் போய்க்கலாம். அப்பா, இங்கே நவகிரக சன்னதி இருக்குது. சிவ சிவ, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். Okay okay okay. Then Thiru Annamalaiyar திருக்கோவில், நடராஜர் திருக்கோயில், கால்கோள் விழா அழைப்புதல். ஓகே ஓகே, முடிஞ்சுது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கோவில் உள்ளே நுழைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா உள்ள இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா பெரிய விநாயகர் சன்னதி ஒன்று இருக்குது. விநாயகர் சிலையை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிலையாகவே இருக்குது. பார்க்கவே சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்குது. கோவில் பாருங்கள், அந்த கோவில் கோபுரத்தில் அடிச்சிருக்க தங்க கலர் பெயிண்டிங்கே பாருங்கள், பார்க்கவே சும்மா அம்சமாக இருக்குது. அதை அடுத்தது பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி அடுத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சிவன் வந்து சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. இப்போ தான் எல்லாம் பிரதிஷ்டை செய்வாங்கன்றிருக்கு. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வரிசை நாயன்மார்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே இருக்குது. அந்த சன்னதியில் ஃபுல்லாக நாயன்மார்கள் தான் இருக்காங்க.
இது ஒரு தென்திரு அண்ணாமலையார் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கத்தில் இருக்க அண்ணாமலைப்பட்டி அப்படிங்கிற ஊரில் தான் அந்த கோவிலே இருக்குது. பட் கோவில் இப்போ தான் கட்டினதாக சொன்னாங்க, ஒரு ஆறு வருஷம் ஆயிடுச்சாமா. பட் சூப்பராக கோவில், கண்டிப்பாக ஒரு முறை வந்து பாருங்கள். பட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது ஒரு தனியார் கோவில் தான், கவர்மெண்ட் கோவில் இல்லை, அதுவும் பார்த்துக்குங்க. அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். பட் கோவிலுக்கு உள்ளே வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வெளியே வேலை எடுத்துகிட்டு இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போய் தொடர்ந்து ஒவ்வொரு இடமா போய் பார்த்துட்டு வரலாம். அப்படியே தொடர்ந்து வீடியோ போல் பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா கோவில் அன்னதானமெல்லாம் போட்டாங்க. சூப்பராக இருந்தது சாப்பாடு. இந்த மரம் பார்த்தீங்கன்னா அந்த திருவோடு செய்வாங்க பார்த்தீங்கன்னா அந்த காயின்னு சொல்லி சொன்னாங்க. அதையும் சரி பார்த்துட்டு வரலாமேன்னு சொல்லி போயிருக்கோம். இன்னும் சாப்பாடெல்லாம் பாருங்கள், ஏகப்பட்ட சாப்பாடு வந்து மக்களுக்காக கிட்டத்தட்ட பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் ஒரு ஐயாயிரம் பேர் வருவாங்களாமா அந்த கோவிலில். பட் அதோட வீடியோ வந்து நான் உங்களுக்கு தனியாக அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க கோவில் நிர்வாகத்திலேருந்து. அந்த மாதிரி வரும்பொழுது உங்களுக்கு நான் தனியாக அதை பதிவிடுறேன், ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி, அதையும் பாருங்கள். இது கோவிலோட முன்பகுதி. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே. சும்மா பின்னாடி இருக்க மேகங்கள் இதெல்லாம் பார்க்கும்பொழுது சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த கோயிலை வந்து தரிசனம் செஞ்சுட்டு போங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நடராஜர் சிலையை வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வச்சுருக்கதா சொல்கிறாங்க. உள்ளே போய் பார்த்துட்டு வந்தோம், சூப்பராக இருந்தது. பட் உள்ள கோவிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால தான் மறுபடியும் நான் சொல்கிறேன், எடுக்க முடியல. நீங்கள் நேரடியாக போய் பார்த்துக்குங்க. தினமும் காலையில் பார்த்தீங்கன்னா இங்கே பசுமாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலோட குருக்கள் பார்த்தீங்கன்னா அவர் டெய்லியும் தினமும் காலையில் வந்து பூஜை பண்ணி தான் வந்து கோவிலை திறப்பாங்களாட்டிருக்கு. அதுவும் தகவல் கிடச்சிது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோவில் திருப்பணிக்காக பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருந்தும் டொனேஷன் வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறையா வந்து நடராஜர் சிலை அமைப்பதற்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோபுரம் கட்டணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதற்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம டொனேஷன் கொடுக்கலாம், அதையும் சொல்லியிருந்தாங்க. கோவில் நிர்வாகத்தோட நம்பர் கூட என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் முடிஞ்சால் நீங்களும் உங்களோட டொனேஷன் வந்து கொடுக்கலாம். சிவனடியார்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இங்கே வந்துட்டு போயிட்டுருக்காங்க. ஞாபகம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து அடுத்த வீடியோலையும் சந்திப்போம். ஓகேங்களா?
போய் பார்க்குறேன். ஆ இரு.
ஆனால் பெரிய பெரிய வேல் தெரிஞ்சுது, டக்குன்னு சொன்னோன்னே பார்த்தேன். கிட்டே ஒட்டியே உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
அதான் பெட்ரோல் அதிகம்
இந்த மாதிரி தான்.
ம்.
ஓ, வேலையை காணோம். அட, இதுதான் அந்த வேலா?
ம்.
ஓகே, பின்னாடி மலையில பாரு எப்படி இருக்கு பாரு. வா, அது வந்தா ஃப்ரெண்ட்ஸ், நாம் இங்கே முருகர் கோவிலாக இருக்குமான்னு சொல்லி வந்தோம் பார்க்கறதுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பயங்கரமாக முனியப்ப சாமி தான் இருக்குது. கருப்பராயன் முனியப்ப சாமி மாதிரி தான் இருக்குது. பட் கோவிலுக்கு நேர் ஆப்போசிட் இருக்க மலை மேலே இந்த சின்ன ஒரு சன்னதி அமைஞ்சிருக்கு பாருங்கள். பின்னாடி இருக்க மலைகள்லாம் பாருங்கள், பயங்கர மிக பிரம்மாண்டமாக பயங்கரமாக இருக்குது. இடமே பாருங்கள், பார்க்க பார்க்க சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீ நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய், வணக்கம்.